வணக்கம் மக்களே, தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குவதில் சிக்கல் அப்படிங்கிற ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் பாயிண்ட் ஆஃப் சேல் எனப்படும் கைரேகை பதிவு செய்யும் கருவிகளில் கோளாறு ஏற்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் அவதிப்பட்டனர். ரேஷன் அட்டைகளுடன் ஆதார் எண்களை இணைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள மென்பொருள் பிரச்சனையால் இந்த தவறுகள் நடந்ததாக ஊழியர்கள் தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்று தொண்ணூறு ரேஷன் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் முப்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு கடைகள் கூட்டுறவுத்துறையால் நடத்தப்படுகிறது. இதில் ஆயிரம் குடும்ப அட்டைகளுக்கு குறைவாக உள்ள முழு நேர கடைகள் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாகவும் பகுதி நேர ரேஷன் கடைகள் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு ஆகவும் இருக்கிறது. இதேபோல ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு குடும்ப அட்டைகள் கொண்ட முழு நேர கடைகள் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாகவும் செயல்பட்டு வருகின்றன. இந்த ரேஷன் கடைகளின் மூலம் அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, ஆயில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் சுமார் இரண்டு கோடி பேருக்கு கைரேகை பெற்று வழங்கப்படுகிறது. கைரேகை எதற்காக வாங்கப்படுகிறது என்றால், ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதில் ஏற்படும் தில்லுமுள்ளுகளை தவிர்ப்பதற்காக கைரேகை வழங்கப்படுகிறது. அதற்காக ரேஷன் அட்டைகளுடன் ஆதார் எண் ஏற்கனவே இணைக்கப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டையின் உறுப்பினர்கள் நேரில் வந்து தங்கள் கைவிரல் ரேகையை பதிவு செய்தால் மட்டுமே அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதற்காக பாயிண்ட் ஆஃப் சேல் என்ற கருவி மூலம் ரேஷன் கடை ஊழியர்கள் பயனாளிகளின் கைரேகையை பதிவு செய்கிறார்கள். இதில் ரேகை பதிவாகவில்லை என்றால் பொருட்கள் தரமாட்டார்கள். அவர்கள் ஆதார் சேவை மையத்திற்கு சென்று கைரேகையை புதுப்பிக்க வேண்டிய நிலை ஏற்படும். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் நேற்று முன்தினம் கைரேகை பதிவு கருவிகளில் திடீரென பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் கைரேகையை பதிவு செய்யும் போது தவறான ஆதார் எண், உங்களின் பயோமெட்ரிக் சரிபார்ப்பு தோல்வி அடைந்து உள்ளது என்ற தகவல் வந்துள்ளது. இதனால் ரேஷன் பொருட்களை பயனாளிகளுக்கு வழங்க முடியவில்லை. இதனால் நேற்று முன்தினம் ஏராளமான குடும்ப அட்டைதாரர்கள் பொருட்கள் வாங்க முடியாமல் வீடு திரும்பினர். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்று பலர் ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் வாங்கச் சென்றனர். ஆனால் பொருட்கள் வாங்க முடியாத அளவிற்கு பிரச்சனை இருந்தது. இந்த நிலையில் திங்கள் கிழமையான நேற்று பாதிப்பு ஏற்பட்டது. பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியில் கைரேகை பதிவில் பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் நேற்றும் ஏராளமான மக்கள் ரேஷன் பொருட்களை கடைகளில் வாங்க முடியாமல் திரும்பிச் செல்லும் நிலை ஏற்பட்டது. இது பற்றி ஊழியர்கள் கூறும்போது, ரேஷன் அட்டைகளுடன் ஆதார் எண்களை இணைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள சாஃப்ட்வேரில் ஏற்பட்ட பிரச்சனை தான் இதற்கு காரணம் என்றார்கள். ஸோ கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளில் இந்த பிரச்சனை இருந்துட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனையை தீர்த்து மக்களுக்கு வந்து பொருட்களை வழங்குவாங்க அப்படின்னு நம்பலாம். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த ஆலுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.